இன்னைக்கு தலையில முடி வளர்றது, முடி கருகருன்னு இருக்கிறது, முடி நல்லா முன்னாடி வரைக்கும் இருக்கிறது, ஃபீமேலாக இருந்தால் ஃப்ரீ hair போட்டுக்கிற அளவுக்கு ரொம்ப அடர்த்தி அதிகமாக இருக்கிறது, சிலருக்கு இடுப்பு வரைக்கும் கால் வரைக்குமெல்லாம் முடி இருக்குல்லங்க, அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். முடி வந்து ஒரு ஒரு அழகுக்கான ஒரு மெயினான விஷயமா இருக்குது. முடி நிறையா இருக்கிறவங்க, கருகருன்னு கருப்பாக இருக்கிறவங்க ரொம்பவும் அழகாக இருக்காங்க. முடிங்கிறது ஒரு முக்கியமானது. முடி வந்து நம்ம ஹெல்த்தோட ஃபேக்டரை டிசைட் பண்ணுறதாகவும் இருக்குது. முடி நல்லா இருந்தால் ஹெல்த்தியாக இருக்கிறோன்னு அர்த்தங்கிறது ஓரளவுக்கு சின்னதாக உண்மையாகவும் இருக்குது. ஸோ இன்னைக்கு அதை பற்றி சொல்கிறேங்க. முடி நல்லா இருக்கிறதுக்கு எக்ஸசைஸ் இருக்கான்னா, எக்ஸசைஸ் தலைக்குன்னு தனியாக பண்ண முடியாதுங்க. உடம்புக்கு, ஃபேஸுக்கு, உடம்புக்கு ப்ரீத்திங் எக்ஸசைஸு, ஹெல்த்தியாக இருக்கிறதுக்காக பண்ணுற எக்ஸசைஸ் கண்டிப்பாக பிளட் சர்க்குலேஷனை அதிகப்படுத்தி நம்மளோட ஏஜிங்கை குறைச்சி ஃப்ரீ ரேடிக்கல்ஸை குறைச்சி முடி கொட்டுறதை குறைக்குது, முடி நல்லா இருக்க வைக்குது. அந்த மாதிரி எக்ஸசைசஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், தலையிலேருந்து பாதம் வரைக்கும் செய்கிற எக்ஸசைஸு. அதை தவிர முடி வந்து வளர்றதுக்கு ஃபஸ்ட்டு முடி கொட்டுறதுக்கு மெயின் ரீசன் வழக்கம் போல தாங்க. எல்லா நோய்களுக்கும் மனநிலை, உணவு, எக்ஸசைஸ் தான் காரணம். எல்லா நோய் தீர்றதுக்கும் மனநிலை, உணவு, எக்ஸசைஸ் தான் காரணம். அதே மாதிரி தான் முடி கொட்டுறதுங்கிற ஒரு நோய்க்கும் இதுவுமே ஒரு நோய் தான். முடி கம்மியாக இருக்கிறது, முடி இல்லாமல் இருக்கிறதுக்கு, இல்லை முடி சின்ன வயசுலேயே வெள்ளையாயிருது, இதுக்கு எல்லாத்துக்குமே சேர்ந்து என்னன்னு கேட்டால் மனநிலை, உணவு, எக்ஸசைஸ் தான் காரணம். மனநிலையில் ஓவராக திங்கிங், அதுலேயும் ஓவராக வந்து நெகட்டிவ் திங்கிங், இல்லை நைட்டும் பகலும் தூங்காமல் ஃப்யூச்சரை நினச்சி யோசிக்கிறது, ப்ரெசண்ட்டில் நடந்ததை யோசிக்கிறது, பாஸ்டில் நடந்ததை யோசிச்சுட்டு இருக்கிறது, இல்லை ப்ரெசண்ட்டில் வாழாமல் இருக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறப்ப என்ன நடக்குதுன்னா முடி வந்து ரொம்பவுமே கொட்டிடுது. ரொம்ப யோசிக்கிறவங்களுக்கு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்க, நீ ரொம்ப படித்ததுனால தான் முடி கொட்டி போச்சு, நீ ரொம்ப யோசிச்சதுனால தானே. கண்டிப்பாக அது வந்து நம்மளோட ஹெல்த்துக்கு வந்து நல்லதே கிடையாது, அன்ஹெல்த்தி. நாளைக்கு எவ்வளோ காசு செலவு பண்ணி நீங்கள் ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணாலும், எவ்வளோ காசு செலவு பண்ணி நீங்கள் விக்கு வச்சாலும் ஒரிஜினல் முடியாட்டம் வராது. அந்த முடி பல மில்லியன் டாலர்ஸ்க்கு சமம். அந்த முடியை வந்து நீங்கள் கெடுத்துக்க கூடாது. அது கெடுக்கிறதுல முழு முதற் காரணமாக இருக்கிறது மனநிலை தான். நெகட்டிவ் திங்கிங்கு, ஓவர் திங்கிங்கு எதுவுமே இருக்கக்கூடாது. ரொம்ப அன்பான மனநிலை, மகிழ்ச்சியான மனநிலை இருக்கணும், நல்லா தூங்கி இருக்கணும். இதை தவிர நிறைய ரீசன்ஸ் இருக்குங்க. கண்டிப்பாக தண்ணி மூணு நாலு லிட்டரு குடிக்கணும். புரோட்டீன் ரொம்ப முக்கியம் முடிக்கு. புரோட்டீன் ரிச் டயட் எடுத்துக்கணும்.
இதை தவிர பருப்பு வகைகள், பழங்கள், காய்கறிகள் அதிகமாக எடுத்துக்கணும். விட்டமின்ஸ், மினரல்ஸ், அமினோ ஆசிட்ஸ் இதெல்லாம் கிடைக்கிற மாதிரி ஒரு டயட் எடுத்துக்கணும். இதை தவிர தலைக்கு ஷாம்பே போடக்கூடாதுங்க. ஷாம்பு போட்டால் கண்டிப்பாக முடி கொட்டும். ஷாம்பே போடக்கூடாது. தண்ணி தாங்க கிளீனிங் ஏஜென்ட்டு, ஷாம்பு கிடையாது. வெறும் தண்ணியில் டெய்லி குளிங்க, நல்லா தேய்ச்சி குளிங்க. அந்த தண்ணி இருக்கிற அழுக்கெல்லாம் போக வச்சிடும். வெறும் தண்ணியில் குளிக்கலாம். இது கன்ஃபார்ம் தகவல். நீங்கள் ஒத்துக்கிறீங்களான்னு தெரியல, நீங்களா நினச்சிக்கிறீங்க ஷாம்பு போட்டால் தான் நல்லா இருக்கணும். வெறும் தண்ணியில் குளிக்கலாம். அதே மாதிரி முடி நல்லா வளரணும்னா வாரம் ரெண்டு நாள் ம செக்கு நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கலாம். நல்லெண்ணெய் தேய்ச்சி குளித்தா உடம்போட ஹீட் குறையும். மரச்செக்கு நல்லெண்ணெய், கோல்டு ப்ரெஸ்டு ஆயில் தேய்ச்சி குளிக்கலாம். அந்த மாதிரி குளிக்கிறப்ப என்ன ஆகும்னா ஹீட்லாம் குறைஞ்சி முடி வந்து ரொம்பவும் நல்லாயிருக்கும். அதை தேய்ச்சிட்டு வெறும் தண்ணியில் குளித்தா பரவாயில்லையான்னு கேட்பீங்க. வெறும் தண்ணியில் குளிக்கலாம். கொஞ்சம் அந்த எண்ணெயோட ஈரப்பதம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்புறம் காய வச்சுக்கலாம் ஃபேனில். ஆனாலும் அதை மீறி ஏதாச்சும் வேணும்னு நினச்சிங்கன்னா நேச்சுரலாக என்ன யூஸ் பண்ணுறதுன்ட்டு ஹரிணி சொல்லி தருவாங்க. ஸோ தண்ணி நிறைய குடிக்கிறது, பழங்கள் காய்கறிகள் சாப்பிட்றது, தூக்கம் நல்லா தூங்குறது, நல்ல பாசிட்டிவான மனநிலையில் இருக்கிறது முடியை நல்லபடியாக காப்பாற்றும். அடுத்து மேக்கப் ஆர்டிஸ்ட் ஹரிணி இதை பற்றி சொல்லுவாங்க.
ம். ஆ வணக்கம். நான் ஹரிணி, மேக்கப் ஆர்டிஸ்ட்டாக இருக்கேன். ஸோ நம்ம வந்து நேச்சுரலாக எப்படி வந்துட்டு ஹேரை வந்துட்டு ஹெல்த்தியாக நல்லா பராமரிக்கலாம் அப்படின்னா, நம்ம வந்துட்டு ஹேர் வாஷ் வந்துட்டு நம்ம ரெகுலராக பண்ணக்கூடாது. நம்ம வந்துட்டு ஒன் டே விட்டு, இல்லை டூ டேஸ் ஒன்ஸு, இல்லை வீக்லி ட்வைஸ் அந்த மாதிரி பண்ணலாம். அது யார் யார் பண்ணணும் அப்படின்னா, டெய்லி சன்ல எக்ஸ்போஸ் ஆகிற மாதிரி இருந்தாங்க அப்படின்னா வந்துட்டு அவங்க வந்து ஒன் டே விட்டு ஒன் டே பண்ணலாம். இல்லை நான் அதிகமாக வெளியே போக மாட்டேன் அப்படின்னாங்கன்னா வீக்லி ட்வைஸ் பண்ணலாம். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷாம்பு யூஸ் பண்ண வேண்டாம். ஆனால் அது சல்ஃபேட்டு கெமிக்கலாக இருக்கனால யூஸ் பண்ண வேண்டாம். ஷீயக்கா, அரப்பு அந்த மாதிரி நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ வந்துட்டு எனக்கு அதெல்லாம் போட்டால் வந்து ரொம்ப ரஃப்பாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா வந்துட்டு நீங்கள் ஆயில் இருக்கு இல்லைங்களா, ஆயிலை வந்துட்டு நீங்கள் ஸ்கேல்புக்கு போட்டுட்டு ஹேருக்கு போட்டிங்க அப்படின்னா வந்து அதில் ஒரு நரிஷ்மெண்ட் வரும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணலாம். அதுக்கப்புறம் நம்ம குளிச்சு முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரிசி சாப்பாடு வடித்த கஞ்சி இருக்கு இல்லைங்களா, அதை வந்துட்டு நீங்கள் கண்டிஷ்னர் மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு ஒரு கொஞ்ச நேரம் விட்டுட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணலாம். ஸோ பண்ணீங்க அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு நேச்சுரலாகவே வந்துட்டு ஒரு ஷைனிங் லுக் கொடுக்கும். ஸோ அது இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கோம்பு இருக்கு இல்லைங்களா, ஒருத்தவங்க யூஸ் பண்ணது யூஸ் பண்ணக்கூடாது. அது இல்லாமல் நீட் பல்லு சரியாக ஒரு மாதிரி கேப் கேப்பாக இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி கோம்பு யூஸ் பண்ணணும். அது வுட்டனில் யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லதாக இருக்கும். அப்புறம் வந்து அது வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணணும். அப்புறம் பில்லோவே வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட் பில்லோவா, இந்த சாட்டின்ல இருக்கிற மாதிரி பில்லோ கவர் மாதிரிலாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணலாம். பேண்ட்ஸு அதே மாதிரி நீங்கள் லூஸ் ஹேரில் படுத்தீங்க அப்படின்னா இன்னும் வந்துட்டு நல்லா ஹேர் நல்லா இருக்கும். ஏன்னா நீங்கள் பின்னி படுக்கும் போது வந்துட்டு ஹேர் வந்து பிரேக் ஆகும். ஸோ நம்ம பின்னலே பின்னா கூட வந்துட்டு டைட்டாக பின்னக்கூடாது, ஒரு மாதிரி லூஸாக விட்டு பின்னாதான் வந்துட்டு அந்த முடியோட அந்த இது இருக்கு இல்லைங்களா, அது வந்து நம்மளுக்கு உடையாம இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயம் தான் இருக்குது. அப்போ நீங்கள் ஜூஸாக இல்லை ஏதாவது சாப்பிடணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அயன் இருக்கிற ஃபுட்ஸ் நீங்கள் அதிகமாக எடுத்துக்கலாம். முருங்கைக்கீரை அந்த மாதிரிலாம் எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஹேர் வந்துட்டு இன்னும் ஹெல்த்தியாக வரும். அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆஹ் நெல்லிக்காய் ஜூஸு, கருவேப்பிலை, கருவேப்பிலையில ரொம்பவே நிறையா சத்து இருக்குது. ஸோ அதை நீங்கள் சாப்பிட்டீங்க டெய்லியும், நீங்கள் சும்மா நீங்கள் ஜூஸ் மாதிரி குடிக்கலைன்னா கூட நீங்கள் வேறு ஏதாவது மூலியமாக எடுத்துக்கலாம். ஒன்று வந்து கருவேப்பிலை சாதம், இல்லை வந்துட்டு வேறு ஏதாவது ஆஹ் ஒரு தொக்கு, அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து முடி நல்லா நேச்சுரலாக உங்களுக்கு அழகாக வளரும்.
எஸ், இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா எனக்கு ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணா எனக்கு கால் பண்ணுங்கள். ஃபிசியோதெரபிஸ்ட் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணா எனக்கு கால் பண்ணுங்கள். This Prakash physiotherapist.
I am Harini, thank you.